எப்பா இஸ்ரேல் இந்த காசா யுத்தம் எப்போ முடியும்பா அப்படிங்கிற கேள்விக்கு இஸ்ரேல் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இன்னும் மாத கணக்கில் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை முடியறதுக்கான வாய்ப்புகள் எங்கள் கண்ணு முன்னாடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த ரஷ்யா உக்ரைன் போர், அது அதிபர் தேர்தல் வருது, உக்ரைனை நாங்கள் அப்படிலாம் விட்டுவிட மாட்டோம், இன்னும் எத்தனை வருடங்களானாலும் சரி உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, ஜெர்மனி சொல்லியிருக்காங்க, யூகே சொல்லியிருக்காங்க. சொன்ன நாடுகள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் பதட்டத்தில் வேறு இருக்காங்க. அப்படி என்னதான் பதட்டம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் இப்போ செகண்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அது என்ன செகண்ட் ஃப்ரண்ட்? இப்போ ஹிஸ்புல்லாவினுடைய அட்டாக் அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய அட்டாக் அடுத்ததாக இஸ்ரேலினுடைய அடுத்த கட்டம், இஸ்ரேல் இராணுவம் அப்படிங்கிறது இரண்டு திசையிலிருந்து சண்டை போடுவதற்கான அந்த தருணத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. எனவே இஸ்ரேல் மற்றும் ஹமாஸினுடைய இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடிய வாய்ப்பே இல்லை, இன்னும் பல மாதங்கள் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார், இந்த பேச்சுவார்த்தை, தற்காலிக போர் நிறுத்தம் இதெல்லாம் பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்களே, அப்போ அதற்கான முடிவுகள் எதுவுமே நீங்கள் எடுக்கலையா அப்படின்னு கேட்டால் இஸ்ரேல் சொல்கிறாங்க, இல்லை இப்போதைக்கு நாங்கள் எந்த முடிவுகளும் எடுக்கலை. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நபர்களுக்கு கிட்ட அங்கே இருக்காங்க, ஒரு இருபது டெட் பாடிஸ் அப்படிங்கிறது ஹாஸ்டேஜஸாக இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் நாங்கள் திரும்ப எடுக்கிறதுக்கு இல்லாட்டி ஸ்வாப் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்தாலும் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது இப்போது அதை பற்றி யோசிக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை இப்படி இருக்கும்போது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் ரஷ்யா சீனாவுக்கு ஒரு சின்ன தூதையை அனுப்பியிருக்காங்க. ஏய், இவனுடைய பொருளாதார தடையால் ஒன்றுமே செய்ய முடியாதையா நம்மளை, நீ பாட்டுக்கு இறங்கி அடிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனா இதை ஒரு காரணமாக வைத்து சீனாவினுடைய அடுத்த காய் நகரத்தில் செய்யலாம். சரி, சீனா ஏன் அவங்களுடைய காய் நகரத்தில் செய்யணும்னு கேட்டால் தைவானுக்கு எதிராகத்தான். தைவானுடைய எதிர்க்கட்சி தலைவர் எலெக்ஷன் நடக்க போகுது, இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு மாதங்கள்ல அங்கே எலெக்ஷன் நடக்கும் தைவானில். ஆல்ரெடி தைவானுடைய ஆளும் கட்சி ஆங் சுங் சுகி அவர்களுக்கு எதிராக நிறைய தோல்விகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆங் சுங் சுகி அவர்களுடைய பார்ட்டி சரியில்லை அப்படின்னு சொல்ற எல்லார் மத்தியிலும் அதனுடைய எதிர்க்கட்சி தலைவர் நேராக எங்கே வந்திருக்காங்க? சீனாவுக்கு வந்திருக்காங்க. நிறைய டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே ஒருவேளை சீனா அரசியல் ரீதியாக தைவானை முழுங்கி விடுமோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயமும் வந்து நிற்கிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோத்தின போராளிகள் தான். இந்த ஹோத்தின போராளிகள் நார்மலாக ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குழு தானே அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவங்க செங்கடலை அலற விட்டுட்டு இருக்காங்கயா. அமெரிக்காவாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், இஸ்ரேல் ஆதரவு நாடுகளாக இருக்கட்டும், அவங்களுடைய கப்பல் அங்கே வந்து அனுப்ப முடியல. டேங்கர் கப்பல்ல இருந்து கண்டெய்னர் கப்பல் வந்தால் கூட அதை அடிக்கிறோம் நாங்கள், இதோ எங்களுடைய ஏவுகணை வருது, எங்களுடைய ட்ரோன் வருது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட ஒரு கப்பலாக இருந்தது என்றால் அதை நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லி எகெயின் இன்னைக்கு ஒரு மெசேஜை ஹூத்தின போராளிகள் கொடுத்திருக்கிறார்கள். ஈரான், சவுதி அரேபியா ரொம்ப நாளாக இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே பெரிய ஒரு முட்டா இருந்துச்சு. அவங்க இவங்க பார்த்துக்கிட மாட்டாங்க, இவங்க வர்ற ஈவெண்ட்டுக்கு அவங்க வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனையில சுமூகமான ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுத்தது சீனா. பல வருடங்களுக்கு பிறகு ஈரான் மற்றும் சவுதி அரேபியா ஒன்றிணைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் மேற்குலக நாடுகளுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்தாலும் அரபுலக நாடுகளுக்கு அப்பா அமைதி, மிடில் ஈஸ்டில் ஒரு அமைதி, அமைதியோ அமைதி அப்படின்னு சொல்கிற மாதிரியான செய்தியாக இருந்துச்சு. ஆனால் இந்த நேரம் இவ்வளோ சீக்கிரமாக அவங்க தூதரக அதிகாரிகள் தூதரகத்தை திறப்பாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காலாம் நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரமாக தூதரகத்தெல்லாம் திறந்துட்டாங்க. இப்போ ஈரான் ஒரு படிக்கு மேலே போய் சவுதி அரேபியாவினுடைய சிட்டிசன்ஸ் விசா இல்லாமல் எங்கள் நாட்டுக்குள்ளே வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏ வாரே வா, செமையான அறிவிப்பியா. மேற்குலக நாடுகள் இதற்கு என்ன மாதிரி கதற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்கலாம். ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் கிஷிடா அவர்கள் அவங்களுடைய பார்ட்டி பொறுப்புல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம செய்தியை வெளியில விட்டுருந்தோம். அப்படி அவர் பார்ட்டி பார்ட்டியினுடைய மிக முக்கியமான பொறுப்பிலிருந்து வெளிவருவதற்கான காரணம் ஊழல் குற்றச்சாட்டு தான். அவங்களுடைய அரசியல் கட்சியில நிறைய ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே. இன்னைக்கு ஜப்பானுடைய மூணு மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ரிசைன் பண்றாங்க. அப்படி ரிசைன் பண்றதுக்கு அவங்க சொல்ற காரணம் ஊழல் தான். இங்கே பெருவாரியான ஊழல் நடந்துட்டு இருக்கு, அதற்கு காரணம் நாங்களோ இல்லாட்டி எங்களுடைய பார்ட்டியை சார்ந்தவங்களோ இருக்கலாம், எனவே நாங்கள் மூணு பேர் ரிசைன் பண்றோம், எங்களுக்கு இது அவமானமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்ணியிருக்காங்க. இது கிஷிடா அவர்களுக்கு அடுத்த ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடியது சீனாவினுடைய குரோத். பீஜிங் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க, எங்களுடைய குரோத் ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் க்ரோத்தில் மக்களுடைய வெல்ஃபேர் அமௌண்ட் அப்படிங்கிறதோ, அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய டெப்டர்ஸ் கடன் கொடுத்துருப்பாங்கள அவங்கள பற்றியான ஒரு கணக்கும் இதில் காண்பிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிறைய நாடுகளுக்கு சீனா கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கடன் கொடுப்பதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. கொடுத்த கடனை இப்போது சீனா கேட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் குறிப்பாக பாகிஸ்தான் உட்பட முக்கியமான நட்பு நாடுகள்கிட்ட கூட இப்போ கடன் அதிகமாக நாங்கள் கொடுக்கறது கிடையாது, ஏன்னா எங்களுடைய எக்கனாமியே இப்போ சரியில்லை, அதில் சின்னதாக ஆட்டம் காண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சீனா பகிரங்கமாக அவங்களுடைய நிலைமையை சொல்லி வராங்க. மைக்ரோசாஃப்ட் அமெரிக்காவில் ஒரு பெரிய ஆராய்ச்சியை நடத்துகிறாங்க. அந்த ஆராய்ச்சியில் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கை மைக்ரோசாஃப்ட் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, எப்போ வேணாலும் உங்களுடைய வாட்டர் சிஸ்டத்தை ஹேக் பண்ணலாம், உங்களுடைய வாட்டர் சிஸ்டம் எல்லாமே ஈஸி டு ஹேக்காக இருக்குது, ஒருவேளை ஹேக்கர்ஸ் இந்த வாட்டர் சிஸ்டத்தை ஹேக் பண்ணிட்டாங்க, அதன் வழியாக குடிக்கிற தண்ணீருக்கு கூட பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம், கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மைக்ரோசாஃப்ட் அமெரிக்க அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். எல்னினோ ரிட்டர்ன்ஸ், பிலிப்பைன்ஸில் மிகப்பெரிய ஒரு வறட்சி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் எல்னினோ ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறதும் ஒரு சேர பார்க்கப்படுகிறது. ஸோ பிலிப்பைன்ஸில் ஏற்பட்டிருக்கிற வறட்சி அடுத்த வருடங்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல நாடுகளையும் வறட்சிக்குள் தள்ளலாம் அப்படின்னும், இந்தியா உட்பட பல நாடுகளுக்கும் எல்னினோவால் பெரிய அளவு பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. நம்ம சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பரில் ஒரு காட்டு காட்டிட்டு போயிருச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்னினோ பெரிய அளவு இம்பேக்டை நம்ம நாட்டில் காண்பிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியினுடைய மினரல் வாட்டர் தான் அங்கே இஸ்ரேல் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் குடிக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் குடிப்பது இஸ்ரேல் நாட்டில் வச்சு கிடையாது, காசால வச்சு. அப்போ காசால இஸ்ரேல் இராணுவ வீரர்களுக்கு தேவையான தண்ணீரை யார் அங்கே டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க? துருக்கி டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நீர், அந்த கம்பெனியை இப்போ பாய்காட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதங்கம், ஒரு பெரிய போர்க்குரலாக மாறி இருக்கிறது. அது எப்படி நம்ம இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இவ்வளோ பெரிய போரை நடத்திட்டு இருக்கு, அந்த நேரத்தில் நான் தான் இஸ்லாமிய நாடுகளுக்கு தலைவன் அப்படின்னு சொல்கிற துருக்கி உங்களுடைய தண்ணீரை கொடுப்பதா, இது சரிப்பட்டு வராது, உடனடியாக அதை நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் பாய்கவுட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பிரச்சனையில் துருக்கிக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிக்கலாக இது பார்க்கலாம். கியூபா இந்த காப் டுவெண்ட்டி எயிட்டை டெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, ஃபேர் எனஃப் தான், பட் இன்சஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கியூபாவை பொறுத்த வரைக்கும் காப் டுவெண்ட்டி எயிட்டில் பல மாற்றங்கள் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் கியூபாவினுடைய முடிவு. நியூக்ளியர் ஃபியூஷன் தான் ஃபியூச்சர் எனர்ஜியா? இந்த கேள்வியுடன் நிறைய ஊடகங்களில் செய்தியை பார்க்க முடியுது. நியூக்ளியர் ஃபிஷன், நியூக்ளியர் ஃபியூஷன், அதில் நியூக்ளியர் ஃபியூஷன் தான் இப்போ க்ளீன் எனர்ஜிக்கான மாறுதலாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீட்டெல்லாம் கேஸ் ஸ்டவ் இருக்கிற மாதிரி நியூக்ளியர் ரியாக்டர்னுடைய ஒரு ஸ்டவ் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? செமையாக இருக்குல்ல, குட்டியோண்டு ஒரு ஐட்டம், பட்டாணி சைஸில் ஃபியூலை தூக்கி போட்டால் போதும், அது வருட கணக்கில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் என்னையா மாய மந்திரம் ஏதாவது சொல்கிறியா விக்கி அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் நடைபெறும். ஆனால் அதில் நிறைய சேஃப்டி சிக்கல்கள் இருக்குது. அந்த பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்நேரம் நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேனே, பட்டாணி சைஸில் இருக்கக்கூடிய ஃபியூலை போட்டுட்டு ஒரு காரில் பல ஆயிரம் கிலோமீட்டர் நீங்கள் போயிட்டு வரலாம் ஐயா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இது எல்லாமே நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான கண்டுபிடிப்புகளை நம்முடைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு நபர் மீது குற்றச்சாட்டை சுமத்துகிறார்கள். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, மூவாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான பறவைகளை, அது நிறைய பருந்து, கழுகு, இது எல்லாத்தையுமே கொன்று இருக்கான் காசுக்காக. அப்படி மூவாயிரத்தி அறநூறு பறவைகளை கொன்று அதில் காசு பார்த்துருக்கான். எனவே அவனை கைது பண்ணணும்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் மட்டும் இல்லையா, எல்லா ஊர்லேயும் விலங்குகள் பறவைகளுக்கு எதிரான இந்த மாதிரியான நடவடிக்கை, அதாவது கொடூர நடவடிக்கை எல்லாமே நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. பைடன் அவர்கள், ஜோ பைடன் அவர்கள் இந்தியாவின் மீது பெரிய மரியாதையை வச்சிருக்காங்க. இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை நண்பர் அப்படின்னு சொல்லி அழைப்பார். அந்த பைடன் அவர்கள் ஜனவரி மாதம் இந்தியாவுக்கு வர்ற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. அது இப்போ கொஞ்சமாக கொலாப்ஸ் ஆயிருக்கு. ஜனவரியில் வர்ற மாதிரியான பிளான் இல்லைப்பா, அங்கே இருக்கக்கூடிய national security adviser Jake Sullivan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஜாக் சொன்னதுபடி ஜனவரி வரமாட்டார். ஆனால் ஒரு பிரத்யேக ஒரு பாண்ட் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்குது. அந்த பாண்டை நாங்கள் எப்பவுமே பேணி காத்துக்கொண்டே இருக்கிறோம். சீக்கிரமாக இந்தியாவுக்கு ஜோ பைடன் அவர்கள் வருவார் அப்படிங்கிற தகவலையும் ஜேக் சலிவன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பெலரஸினுடைய அதிபர் எப்பா எங்களுக்கு இந்த அணு ஆயுதம்னா இன்னும் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருப்பதும், நிறைய நாடுகள் இப்போ பெலரஸுக்கு எதிராக திரும்பி இருப்பதும், ஒலிம்பிக்கில் பெலரஸினுடைய வீர வீராங்கனைகள் பங்கு பெறக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அணு ஆயுதம் பயன்படுத்தப்படுமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை பெரிதாக மாற்றியிருக்கிறது. டென்மார்க், நெதர்லாந்திலிருந்து நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா, டெரர் அட்டாக் செய்யறதுக்கான பிளானிங்கை இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிளானிங்கை முறியடித்து விட்டோம், இப்போ அவங்களை கைது பண்ணியிருக்கோம், கூடுதலான விசாரணை செய்து வருகிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் எனர்ஜிக்காக ரஷ்யாவை நம்பி இருக்கோம், கண்டிப்பாக ரஷ்யாவினுடைய எனர்ஜி தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ரஷ்யாவை நம்பி இருக்கிறார்கள். அப்படின்னா ரஷ்யா ஆல்ரெடி நிறைய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஆயில், அவங்களுடைய கேஸை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்கா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பிரிக்ஸ் மாநாடுலாம் சவுத் ஆப்பிரிக்காவில் வச்சு தானே நடைபெற்றது. அவங்க எனர்ஜியை நாங்கள் வாங்குவோம், என்ன வேணாலும் செஞ்சுக்கோன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ வாங்குறதுக்கான அடுத்த முடிவை எடுத்திருக்காங்க. ஜப்பான், இத்தாலி, யூகே இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து ஜாயிண்ட் ஃபைட்டர் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதற்கான முக்கியமான ஒப்பந்தத்தில் மறுபடியும் இன்னைக்கு இந்த மூன்று நாடுகளும் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒரு புதிய ட்ரீட்டி அப்படின்னு சொல்லலாம். நார்டிக் நாடுகளினுடைய அந்த லீடர்ஸ்க்கு மத்தியில் ஜெலன்ஸ்கி அவர்கள் நிற்கிறார். அப்படி நின்ன மனுஷன் ஒரு வார்த்தையை சொல்றார், உங்களுடைய ஹெல்ப் இல்லாமல் எங்களால் ஜெயிக்க முடியாதுப்பா, உங்களுடைய ஹெல்ப்புக்கு மிக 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 நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த டைலாகை சொல்லிடுறாரு. ஏன்னா அத்தனை நாடுகளும் உக்ரைனுக்கான உதவிகளை செய்து வருகிறார்கள். உக்ரைனுக்கு உதவி செய்த ஜெர்மனி அவங்களுடைய பட்ஜெட்டை இன்னும் சப்மிட் பண்ணாமல் இருக்காங்க. உக்ரைனுக்கு உதவிய யூகே அவங்களுடைய எக்கனாமிக் க்ரோத் நெகட்டிவ்ல போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அசர்பைஜான் ஆர்மேனியாவினுடைய நெக்ஸ்ட் ரவுண்டு டாக் அப்படிங்கிறது நடத்தப்பட வேண்டும், அதற்கு நாங்கள் முழு ஆதரவையும் கொடுக்கிறோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறது ரஷ்யா. ஒரு கட்டத்தில் ரஷ்யாவை மதிக்காமல் ஆர்மேனியா அவங்களுடைய ஒரு நல்லெண்ணம் அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அதனால கடைசியாக நடந்த அசர்பைஜான் ஆர்மேனியா யுத்தத்தில் ஆர்மேனியாவை ரஷ்யா கை கொடுத்து காப்பாற்றவில்லை. ஆனாலும் இரண்டு நாடுகளுக்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா விரும்புகிறது. சைனாவினுடைய டிஎஃப் செவன்டீன் ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய எந்த எல்லைக்கும் வரலாம், அமெரிக்காவினுடைய அந்த விமானம் தாங்கி கப்பலையும் தாக்கி அழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு அமெரிக்காவினுடைய முக்கியமான ஊடகத்தில் ஒரு தலைப்புச் செய்தியாக மாறி நின்றது. மெட்டா இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் ட்விட்டருக்கு பதிலாக அவங்க ஒரு சாஃப்ட்வேரை, ஒரு அப்ளிகேஷனை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அதை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். கூடிய சீக்கிரம் ஆசிய நாடுகளுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ட்விட்டருக்கு போட்டியா மெட்டா Facebook அந்த நிறுவனம் களமிறங்கியிருக்கிறது. இப்போ பிரான்சிஸ் அவர்கள் இன்னைக்கு எல்லா நாடுகளும் உங்களுடைய அந்த கட்டுப்பாடுகள் இல்லாட்டி நிறைய ட்ரீட்டிலாம் செஞ்சு வச்சிருக்கீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஆதரவாக எதிராக, அதெல்லாம் கம்பைன் பண்ணி உலக நாடுகளுக்கு பொதுவான ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.